அண்ணன் வந்து அ நெறைய நாடகம், ஆ சில இதெல்லாம் நெறைய அதெல்லாம் போட்டுட்டு இருக்கு. நான் உங்களோட சேனல நாடக மீடியா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? அண்ணன் வந்து திண்டுக்கல் தான். அண்ணனோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ! ம். உன்னை ஒழிக்காதே என்னை வளைக்காதே என்றும் இதயத்தில் இலக்கணம் கிடையாதே. நதியில் தெரியும் நிலவின் உருவம் நதிக்கு சொந்தமில்லை. நினைப்பதெல்லாம் நடக்கும் வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. உனக்கும் எனக்கும் விழுந்த முடிச்சு தானாய் விழுந்ததில்லை. உலக உருண்டை உடையும் போது காதல் உடைவதில்லை. விண்மீன் தேசத்து சொந்தக்காரன் விண்மீன் கேட்பது தவறாகும். உன்னோடு வாழ் ஐயோ உன்னோடு நான் வாழ போராடுவேன், நீ இன்றி போனாலும் தள்ளாடுவேன். ரொம்ப ரொம்ப புடிச்ச பாட்டு இது எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி கேஆர்சிமா. சிஸ்டர், கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா அந்த பாடல் பாடுங்க. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா அப்படின்னு வருமா? தெரியல எனக்கு அந்த பாட்டு. சங்கரனா எழுதிங்கன்னா ஒரு ரெண்டு லைன் தான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது. பாடுங்க, எழுதுங்க, கண்டிப்பா பாடுறேன். ஹாய் பாப்பா, சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம் பெரியசாமி ராஜு சகோ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்க சகோ வணக்கம். டெய்லி பார்ப்பேன் சிஸ்டர், ரொம்ப கூட்டமா இருந்துச்சு போயிட்டு இருக்கோம். ஸோ நான் சேட் பண்ணல, பார்த்துட்டு தான் இருப்பேன்க்கா. அச்சுச்சோ பிரபுமா சாரி தங்கம். சரிம்மா ஃபாஸ்ட்டாக படிச்சிடறேன் நான், சரியா? ம் நீ நல்லா இருக்கே லேடி தங்கம், சாப்பிட்டியாடி சாமி? மித்ரன் உங்களுக்கு காது சரியா கேக்குதா? அதான் பார்த்தேன். பாலன் ஆத்தா நான் முன்பு செல்லும் போதே நினைத்து விட்டேன், ஆஹ் இதற்கு அவர்கள் பாடல் கேட்காமல் இருந்திருக்கலாம். சரி ஆத்தா, நான் முன்பு சொல்லும் போதே நினைத்து விட்டேன், இதற்கு அவர்கள் பாடல் கேட்காமலே இருந்திருக்கலாம் என்று. ஐயோ ஐயோ அண்ணே, நல்லா நல்லா பாடிட்டு நல்லாவே பாடல பல்வலின்னு சொல்றீங்க. நாளைக்கு தானே காது குத்து ஃபங்க்ஷன், இப்பயே காது குத்திக்கிறீங்க. அச்சோ சிஎஸ் அண்ணா.
மணப்பாறை சிஸ்டர் எல்லாம் சூப்பர். ஆ கும்மி பாட்டு டெம்பிள நான் பார்த்தேன். ஓ! அப்படியா? பார்த்தீங்களா பிரபு? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தங்கப்புல. ரொம்ப நன்றிடி சாமி. பிரபு காங்கேயம் சகோ வணக்கம் அப்படின்னு கேஆர் சூப்பரா கூப்பிட்டுருக்காங்க. நாடக மீடியா சகோ நம்பர் வருமா? அண்ணனோட நம்பரா? அண்ணனோட நம்பர் அண்ணனோட சேனல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல, கேட்டு பாருங்க. அண்ணன வந்து இது நெறைய ஏதாவது இந்த நாடகம் இதெல்லாம் வந்துட்டு ப்ரமோட் பண்ணும் அண்ணன். ஹாய், ஹலோ லைக் போட்டாச்சு பாய். இன்னைக்கு கொஞ்சம் அசதி இருக்கு. பாய். வணக்கம் கேஆர்சி ப்ரோ அப்படின்னு. ம் பார்த்தி நல்லா தான் பாடுறீங்க. சொந்த குரல் வீடியோ போடுங்க. முருகண்ணே ஏண்ணே நீ வேற, வர்ற சப்ஸ்கிரைபரும் ஓடிடுவாங்கண்ணே. சூப்பர் வாய்ஸ் அப்பா. சங்கர்மா பொய் சொல்லலல்ல. ரொம்ப நன்றி சங்கர் தங்கம்மா. முருகன் சன்னா மித்ரன் தங்கம் என்ன சிரிப்பு மித்ரன்மா, நல்லா இருந்துச்சா இல்லையா? திருவிக்கே பாத்தி சகோ வணக்கம். வரல் சங்கர் என் சேனல் இருக்கு, என் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஆமா, பாலண்ணனோட சேனல் வந்து நம்பர் அதில் இருக்கு. உங்க குரல் கேட்டு குயில் பொறாமைப்படும். பார்த்தி அக்கா ஒரு ஓட்டுறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா தம்பி. விஜய் சிங் சூப்பரம்மா எனக்கு பிடிக்கும். அப் விஜய் ஓ சாங்கா சூப்பர் சூப்பர் முருகேசம்மா. காங்கேயத்துல எங்கே பிரபு அப்படின்னு பாலனை கேட்டிருக்காங்க. போதும் கேஆர்சிமா. நெருங்க நினைக்கும் நினைவை மறக்க நெஞ்சம் நினைக்கிறது. கனவில் பூக்கும் பூக்கள் பறிக்க பெண்மை அழைக்கிறது. கிளை கிளையை முறித்து போட்டு விடலாம் வேறே என்ன செய்வாய்? தரையை உடைத்து முளைக்கும் போது அன்பே எங்கு செல்வாய்? மல்லிகை பூக்கள் உதிர்வதெல்லாம் மரத்தடி நிழலுக்கு சொந்தமில்லை. உன்னோடு நான் வாழ போராடுவேன், நீ இன்றி போனாலும்.